ஹாய் உறவுகளே, வணக்கம். காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நைட்டு ஃபுல்லாக செம மழைங்க. நைட் ஃபுல்லாக கரண்ட்டே கிடையாது எங்கள் ஏரியாவில். நான் வந்து சென்னை பக்கத்தில் செங்கல்பட்டுன்ற ஒரு ஏரியாவில் தான் இருக்கேன். நாங்கள் வந்து இருக்கிறது ஒரு கிராமம். அதனால் வந்து மழை பெஞ்ச உடனே கரண்ட் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. நேற்று ஃபுல்லாக ஓல்டேஜே இல்லாமல் கரண்ட் இருந்துச்சு, ஆனால் எதுவுமே ஓடலை. ஆக்சுவலாக கரண்ட்டே கிடையாது. அப்புறம் காலையில் என்ன பண்ணுறது, சாப்பாட்டுக்கு எதுவும் செய்வோன்னு பார்த்தா கரண்ட் இல்லை. மாவு வேறு இருந்த மாவெல்லாம் புளிச்சு போயிருந்ததுங்க. அதனால் சரி தோசை ஊற்றி பார்த்தாங்க, தோசை வரலை புளிச்சு போனதால். அதனால் சரி வீட்டில் கடையில் இருந்த 2 வெங்காயத்தையும் கொஞ்சம் பச்சை மிளகா இதெல்லாம் வெட்டி போட்டு தோசை மாதிரி சுட்டு பார்த்தோங்க. அந்த தோசையும் சரியாக வரலை. இப்போது அதை வந்து ஒரு குழி பணியாரத்தில் ஊற்றி நம்ம சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தோங்க. குட்டி குட்டி பணியாரம் மாதிரி வந்திருக்கு. இதுதான் இன்றைக்கி காலையில் நம்மளுக்கு உணவு. கடவுளுக்கு நன்றி. நீங்களும் எல்லாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் ரசிகன். நல்லா இருக்குங்க. இது கூட இட்லி பொடி, சட்னி எதாவது வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். Thank you. இவ்வளோ தாங்க நம்ம காலையில் ஃபுட்டு. இட்லி பொடி லைட்டாக தொட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.